இது வெஜ்ஜம் இல்ல மாமா, சத்ஊ டானிக்.
அப்புறம்?
புதிய தொழிலாளர் சட்டங்களை மத்திய அரசு அமலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. குறைந்தபட்ச ஊதிய உத்தரவாதம் அப்படிங்கிறது. இரண்டாவதாக பார்த்தோம் அப்படின்னா நியமன கடிதங்களுக்கான உத்தரவாதம். ஜாயின் பண்ணாலுமே வேலை கிடைச்சதற்கு பிறகு அந்த குறிப்பிட்ட நிறுவனம் எம்ப்ளாயிக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் அப்படிங்கிறத நிச்சயமாக கொடுக்கணும். அது அடுத்ததாக பெண்களுக்கு சம ஊதியம் மற்றும் மரியாதை அப்படிங்கிற உத்தரவாதம். பெண்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல நைட் ஷிஃப்ட் செய்ய அனுமதி அப்படிங்கிறது இருக்கு. முக்கியமானதாக இரண்டு விஷயங்கள் கவனிக்க வேண்டியதாக இருக்கு. குறிப்பிட்ட பெண்ணுடைய சம்மதம் அப்படிங்கிறது நிச்சயமாக வேண்டும். இரண்டாவதாக அந்த குறிப்பிட்ட நிறுவனம் பெண்களினுடைய பாதுகாப்பிற்கான ஏற்பாடுகளை நிச்சயமாக செய்திருக்க வேண்டும். இது ஒரு வருட வேலை காலத்திற்கு பிறகு அந்த பணிக்கொடை அப்படிங்கிற சொன்ன மாதிரி ஐந்து வருட காலம் அப்படிங்கிறது தகுதியாக இருந்துச்சு. அதை தற்போது ஒரு வருடமாக குறைச்சிருக்காங்க. நாற்பது வயதிற்கு மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு இலவசமா ஒவ்வொரு வருடமும் பரிசோதனை செய்யறத அந்த நிறுவனம் முறையாக ஒவ்வொரு வருடமும் ஏற்பாடு செஞ்சிருக்கணும். இனி வரக்கூடிய நாட்கள்ல கிக் மற்றும் பிளாட்ஃபார்ம் ஊழியர்கள் உட்பட எல்லா ஊழியர்களுக்குமே இந்த பிஎஃப் இஎஸ்ஐ வசதி அப்படிங்கிறத செஞ்சு தரணுங்கிற நேர வேலைக்கு இரட்டை ஊதியம். அபாயகரமான துறைகள்ல பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களுக்கு நூறு சதவீதம் சுகாதார பாதுகாப்பு. ஐநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய நிறுவனங்கள்ல சேஃப்டி கமிட்டிஸ்.